Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கை என்பது ஓர் பயணம். அதில் அன்பு இருக்க வேண்டுமே தவிர போட்டி இருக்கக்கூடாது. அப்படி போட்டியாக கருதினால் அதில் விரக்தியும் தோல்வியும் பிரதிபலித்து வினைதான் உருவாகும். ஆக இந்த பயணத்தில் யாரையும் எதிரியாக பார்க்காமல், யாரிடமும் எதிர்பார்ப்பும் வைக்காமல் அன்புமயமாக வாழ்ந்தால் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். இங்கு யாரும் யாருடைய எதிர்பார்ப்புக்கும் ஏற்றவாறு இருக்க மாட்டார்கள். ஏனெனில் அவரவர் எதிர்பார்ப்புகள் வெவ்வேறு. அவரவர் வினைக்கு ஏற்பவே எதுவுமே நடக்கும். அதை பலரும் ஏற்க மறுக்கலாம். இங்கு எதுவுமே நடந்து முடிந்த பின்புதான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று கூறுவார்கள். தன்னை அறிந்தவர்கள் தங்களுக்கு இங்கு என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்ற எல்லாமும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி அவர்களுக்கு வினைகள் அமைந்திருக்கும். ஆம், அதனால் அவர்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புக்கள், வருத்தங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் என எதுவாக இருந்தாலும், எத்தனை முறை விழுந்தாலும் அனைத்தும் வினை நீக்க நடக்கின்றது என்றுணர்ந்து அர்ப்பணிப்புடன் அறத்தொண்டுகள் செய்வதையே வாழ்வாக வாழ்வார்கள். எங்கும் பிதற்றிக் கொண்டிருக்க மாட்டார்கள். மேலும் பிறர் உடைமைகளை எதிர்பாராமல் வாழ்வார்கள். ஏனெனில் பிறரின் வினை மூலமறிந்து செயல்படுவதால் இங்கு எல்லாம் வினைக்கொப்பவே நிகழ்ந்தது, நிகழ்கிறது, நிகழப்போகிறது என்ற புரிதல் அவர்களிடம் இருப்பதால் எந்த எதிர்பார்ப்புமின்றி செயல்களை செய்வார்கள். மேலும் இந்த மாய உலகின் செயல்களை வைத்து வெற்றி என்றும் சாதனை என்றும் அவர்கள் சொல்லவே மாட்டார்கள். எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் என்று பயணித்து கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த வாழ்வு அவர்களுக்கான அனுபவத்தை அளித்திருக்கும்.
நமக்கு இன்னதுதான் நடக்கும், அப்படி நடப்பது நிலையாக இருக்கும் என்பதை உணர்ந்த அவர்கள் தங்களின் காரியங்களை சாதிப்பதற்காக எங்கும் குழைய மாட்டார்கள். இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அவர்களிடம் தன்னிறைவும் தன்னறிவும் இருந்து கொண்டே இருக்கும். வினைகள் சேராத வாழ்வை வாழ்வதால் பெற்று வந்த வினையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த கருமங்களை தீர்ப்பதற்கு வாழும் வாழ்வுதான் ஆன்ம சாதனை என்று வாழ்வார்கள். எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் யாவருமே வினை தீர்க்கவே வந்துள்ளோம். அதை உணர்ந்து பொறுப்போடு வாழ வேண்டும். பொதுவாக நாம் இங்கு எங்கு பயணித்தாலும் அங்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏனெனில் அவை அனைத்துமே வினைகள் சார்ந்தது. அதனை கிரகங்களானது சரியாக வழிநடத்தி தன் வேலையை பார்க்கும். அதனை தீர்க்க பக்தி செலுத்தினாலும் லஞ்சம் கொடுப்பதாக வேண்டினாலும் எதையும் தீர்க்க இயலாது. முற்பிறப்பில் செய்த வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் இயற்கை நியதி. ஆக எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதனின் மூலத்தை உணர்ந்து செய்தால் சிறப்பு உண்டு. மேலும் நாம் செய்யும் செயல்கள் பிறருக்கு பாதிப்பு இல்லாமல் வினையற்றதாக இருக்கும்படி வாழ வேண்டும். அப்படி வாழும்போதும் கூட சில பிரச்சனைகள் வரும். ஆக யார் மீதும் கோபமும் வெறுப்பும் கொள்ளாமல் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். நாம் அறத்தை பற்றி அன்புமயமாகி வாழும்போது அந்த பிரச்சனை படிப்படியாக காணாமல் போவதை நாமே பார்க்க முடியும். இந்த வாழ்வில் நமக்கு எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் அதுவே வினை தீர்விற்கான நுட்பமாக செயலாற்றும் என்பதுதான் உண்மை. விட்டு கொடுத்து வாழும்போது வினை கழிவது மட்டுமன்றி நம்முடைய ஆன்மாவை உணர்வதற்கும் வழிவகுக்கும். இங்கு வாழும் எல்லோரும் பூர்வ ஜென்ம வினை தொடர்பில் யார் யார் எதை செய்தார்களோ அந்த வினைக்கேற்பவே வாழ்கிறார்கள். ஆக நம்முடைய சுற்றம் என்பது பூர்வ ஜென்ம வினை பயனாக இப்போது நம்மிடம் வந்துள்ளது. நம்முடைய வாழ்வில் அவரவர் வினைக்கேற்ப வந்து இங்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். அது நமக்கு கல்வி, தொழில், திருமணம், சுற்றம் என பல்வேறு விதமாக அமையும். அதுதான் வினை சூட்சுமம். ஆக யாரையும் குறைகள் சொல்வது என்பது தவறு.
நம் வினையை தீர்க்க வந்தவர்களிடம் அன்பு பாராட்டி எதையும் ஏற்றுக்கொண்டு எவரையும் காயப்படுத்தாமல் குறைகள் சொல்லாமல் அன்பாய் மலர்ந்து அறத்துடன் வாழ்வை வாழ்ந்தால் போதும். நம்முடைய வினைகள் நீங்கி தன்னை உணரும் வாழ்வை வாழலாம். இதனை உணராமல் பிறரை ஆராய்ந்து மும்மல கருமத்துடன் உள்ளொன்றும் புறமொன்றும் வாழ்ந்து நிறைவில் தன்னை இழந்துவிடக்கூடாது. ஏற்கனவே இருந்த தீர்க்காத வினையை தீர்க்கமாக தீர்க்க வேண்டும் என்றுணராமல் அழியும் பொருளுக்காக அலைந்து தேவையற்ற செயல்களை தீவிரத்துடன் செய்து இங்கு நம்மை நிரூபிக்க போராடுவது அர்த்தமற்ற வாழ்வாகும். இந்த வாழ்வின் நிறைவில் எதுவுமே நிரந்தரமில்லை என்று புரியும் போது கண்ணிற்கு அருகில் இருந்த உண்மையை உணராமல் கிடைத்ததை இப்படி தொலைத்துவிட்டு நிற்கிறோமே, வீணாக காலத்தை போக்கிவிட்டோமே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு வீழ்ந்து போவது பயனற்ற வாழ்க்கை. மரணத் தருவாயில் வருத்தப்பட்டு யாதொரு பயனுமில்லை. வாழும்போதே நமக்கான கடமையை உணர்ந்து வினை நீக்கும் அறவாழ்வை வாழ வேண்டும். இந்த வாழ்வில் நாம் சேர்த்த பொன் பொருளால் என்றுமே மேன்மையை அடைய முடியாது. அதனால் மனமும் திருப்தி அடையாது. நாம் இங்கு பெற்ற எதுவுமே நம்முடையதாக இருக்கப் போவதில்லை என்ற உள்ள தெளிவுடன் வாழும்போதே பிறர் நலன் பேணும் அறவாழ்வை வாழ வேண்டும். ஏனெனில் இங்கு பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அது நிறைவில் பிறருக்கானதாக மாறிக்கொண்டே போகும். அது வினைக்கொப்ப சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்துவிடும். ஆக இங்கு எதுவும் நம்முடையதல்ல என்ற புரிதல் இருந்தால் போதும். யாரையும் எதிரியாக கருதாமல் அன்பு மழை பொழிவோம். நல்ல மனிதர்களுடன் ஒன்றிப்போவோம், அல்லாதவர்களுடன் விலகி நிற்போம். ஆக இங்கு யார் நம்மை பற்றி இகழ்வாக பேசினாலும் புகழ்ச்சியாக பேசினாலும் புறங்கூறினாலும் நாம் பெரியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்கு வினையை உணராமல் பொருளை வைத்துத்தான் எதுவுமே பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. செயலுக்கான மதிப்பு என்பது கிடைக்காது. எனவே இங்கு நடக்கின்ற எதையும் வினை கழிவு என்று பயணிக்க வேண்டும். இங்கு அவரவர் வினையை அவரவர் அறுவடை செய்யப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய செயல்களை சிறப்பாக செய்ய வேண்டும். அங்கு நாம் வினையை உருவாக்கினால் மீண்டும் வினைவாழ்வே நம்மை தேடி வரும் என்ற தெளிவுடன் வாழ்வை வாழ வேண்டும். மனித இயல்பை இழந்து வினை வாழ்வை உணராமல் பயணித்ததால்தான் பலருக்கும் பிறவி பிணி உருவாகிறது. இப்படி நாம் செய்த தவறுகள்தான் வலிகளாகவும் வேதனைகளாகவும் இழப்புகளாகவும் வந்துள்ளது என்பதை உணர வேண்டும்.
இங்கு நமக்கான உள்ளதை ஏற்றுக்கொண்டு அனைத்தும் வினை தீர்க்கவே நடக்கின்றது என்ற தெளிவுடன், அன்புடன், அர்ப்பணிப்புடன் பயணிக்க வேண்டும். மேலும் நமக்கான கடமைகள் மட்டுமன்றி பொது தொண்டுகளையும் நம்முடைய கடமையாக ஏற்று சிறப்பாக செய்ய வேண்டும். அப்போது எல்லா வினைகளும் தன்னாலே நீங்கப் பெறும். குறிப்பாக எதை செய்தாலும் நான் தான் செய்தேன் என்ற எண்ணமற்று எல்லாம் அவன் செயல் என்று எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்புடன் பயணிக்கும் போது வினையற்ற மனிதராக மாறிவிடுவோம். நாமே அன்பு உருவாக மலர்ந்து விடுவோம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.